கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆதியாகமம் புஸ்தகத்துல பலவிதமான சத்தியத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, யோசேப்போட வாழ்க்கை வரலாறு, அதுல இருக்கிற ஆவிக்குரிய சத்தியத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நிகழ்ச்சியில கடந்து போலாமா பிரதர்ஸ்?
போலாம் பிரதர்ஸ். பிரதர்ஸ், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள கடந்து போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம யாரை குறிச்சு தான் பார்க்க போறோம்னா யோசேப்பு குறிச்சு தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ யோசேப்பு குறிச்சு பார்க்கும்போது இப்போ அவருடைய பிறப்பிலே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது. எப்படின்னா, நம்ம ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் படிக்கும்போது யாக்கோபுடைய முதிர் வயதுல தான் யோசேப்பு பிறந்திருப்பார். அப்போ வசனம் எப்படி இருக்கும்னா, யாக்கோபுடைய முதிர் வயதுல யோசேப்பு பிறந்தனால யாக்கோபு வந்து அதிகமா அன்பு கூர்ந்தார் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடா அவருக்கு வந்து பலவர்ண அங்கேயே கொடுத்திருப்பார். ஸோ இதுல என்ன ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கும்? ஏதாவது தேவனுடைய திட்டங்கள் இதுல இருக்குமா?
கண்டிப்பா பிரதர். ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா தேவனோட திட்டமே இதுல ரொம்ப அழகா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வசனம் முதல்ல படிச்சலாம் பாருங்களேன்.
படிச்சிடலாம்.
ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஆதியாகமம் முப்பத்தி ஏழு மூன்று. இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான்.
ஆஹ் இந்த இடத்துல வசனம் எப்படி இருக்கும்னா, பல வர்ணமான அங்கே அப்படின்னும் போது இது வந்து இங்கிலீஷ்ல போய் பார்க்கும்போது கோட் வித் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அப்படின்னு இருக்கும், மெனி கலர்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை ஆர்விஏசியில படிக்கும்பொழுது நம்ம என்ன ஒரு புரிதலுக்குள்ள போறோம் அப்படின்னா, இந்த கோட்லாம் யார் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐ ஒஃபிஷியல்ஸ், அப்படி இல்லைன்னா ராஜ வம்சத்துல இருக்கிறவங்க தான் போடுவாங்க. ஒரு வசனம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் பாருங்களேன். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்படியே அவனிடத்தில் சேவிக்கிறவன் அவளை வெளியே தள்ளி கதவை பூட்டினான். அவள் பல வர்ணமான வஸ்திரத்தை உடுத்திக் கொண்டிருந்தாள். ராஜகுமாரத்திகளாகிய கன்னிகைகள் இப்படி கொத்த சால்வைகளை தரித்துக் கொள்வார்கள்.
ஆஹ் இப்ப இந்த வசனம் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த மாதிரி அங்கி சால்வையெல்லாம் யார் தான் போட்டிருப்பாங்கன்னா ராஜ வம்சத்துல இருக்கிறவங்க தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம எப்படி இதை வந்து ஆவிக்குரிய விஷயத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த நாட்களாக நிறைய நிழலும் பொருளும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஆபிரகாம் யார் அடையாளப்படுத்துறாருன்னு பார்க்கும்போது பிதாவாக தேவன் அடையாளப்படுத்துறாரு, ஈசாக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துறாரு. இதே இடத்துல யாக்கோபு யார் அடையாளப்படுத்துறாருன்னா பிதாவாக தேவன் அடையாளப்படுத்துறாரு, யோசேப் யார் அடையாளப்படுத்துறாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துறாரு. இங்க எப்படி யாக்கோபுக்கு யோசேப்பு ரொம்ப பிடிச்ச மகன் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி பிதாவாக தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச நேசகுமாரன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி தான் இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்க இருக்காருன்னா அவர் ராஜ்யத்துல ராஜாவா ஆக போறாரு. அந்த ராஜ்யத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த ராஜா ஆக போற ஒரு விஷயத்த முன்னாடியே தேவன் நிழலா கொடுத்திருக்காரு. யாரோட வாழ்க்கையில கொடுத்திருக்காருன்னா யாக்கோபு யோசேப்பு வாழ்க்கையில ஒரு நிழலா கொடுத்திருக்காரு. இந்த ஒரு ராஜாக்கள்ன்ற ஒரு வாய்ப்பு அவருக்கு மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, யார் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எங்க படிக்கலாம்னா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபத்தி ஒன்று. நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
ஆஹ் இப்போ அவர் ராஜ்யத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அதுல அவர் ராஜாவா இருக்க போறாரு. கூட யாரும் இருக்க போறாங்கன்னா அவரை பின்பற்றின சபை மக்களும் இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு தெளிவு நம்ம பெற்றுக்கொண்டோம். இதுதான் பிரதர் அந்த ஒரு பலவர்ண அங்கிக்கு நீங்க கேட்ட ஒரு பதிலா இருக்கு பிரதர்.
ரொம்ப ரொம்ப thanks brother, அருமையா நீங்க விளக்கி சொன்னீங்க.
புரிஞ்சுதுங்களா?
பிரதர், எனக்கு ஒரு சந்தேகம் பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்பின் மேல இருக்கக்கூடிய பொறாமையினாலும் அவரை வந்து என்னன்னா எகிப்துல வந்து விற்று போட்டுறாங்கல்ல, அந்த சம்பவம் வந்து எதை பிரதர் அடையாளப்படுத்துது?
இதுக்கு யாராவது பதில் சொல்றீங்களா?
நான் பதில் சொல்ல முடியும். நீங்க கேட்ட கேள்வி நல்ல ஒரு கேள்வி. ஸோ இங்க முன்ன வந்து சகோதரர் சொன்ன மாதிரி யோசேப்பு வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யாக்கோப் வந்து பிதாவாகிய தேவன் அடையாளப்படுத்துறான்னு பார்த்தோம். ஸோ இந்த புரிந்து கொள் நமக்கு இருந்துச்சுன்னா இது நமக்கு என்னங்கன்னா புரிஞ்சுக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ ரெண்டு விஷயம் அங்கே நடந்திருக்கு. ஒன்று என்னன்னா, அங்கே சகோதரர்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா பொறாமை கொண்டாங்க. அது நிமித்தமாக யோசேப் என்ன பண்ணாங்கன்னா எகிப்துல அடிமையை வித்துட்டாங்கன்னு பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல யோசேப் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்தும் போது இந்த சகோதரர்கள் யார் அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த இஸ்ரேல் ஜனங்கள் அவங்க என்ன பண்ணா அடையாளப்படுத்துறாங்க. இப்போ நிறைய இடத்துல சொல்றாரு இல்லையா, அவருக்கு சொந்தமானதுனாலே வந்தால் அவர் சொந்தமானவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அப்போ அந்த சொந்தமானவங்க யாருன்னா இஸ்ரேல் மக்கள், அவங்க தான் அந்த சகோதரர்களை அடையாளப்படுத்துறாங்க. இப்போ இந்த பொறாமையினாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒப்பு கொடுத்தாங்க இல்லையா, இதே மாதிரி புதிய ஏற்பாடுலையும் என்ன பண்ணப்பட்டிருந்தா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம அந்த வசனத்தை படிச்சோன்னா இன்னும் கிளியரா புரிஞ்சுக்கலாம் பாருங்க. மத்தேயுல இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் படிக்கலாம்.
மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பொறாமையினாலே அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து.
பாத்தீங்களா, இங்க நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ என்ன இன்டென்ஷன்ல ஒப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொறாமையினால. அப்போ அங்க சகோதரர்கள் யோசேப்பு எதனால வந்து குழியில போட்டாங்க, வித்து போட்டாங்க? பொறாமையினால. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ இந்த பரிசேயராகிய இந்த இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா பொறாமையினாலதான் ஒப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்க்கணும். இது ஒரு பொருந்தும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா எகிப்துக்கு அவர் என்ன போனார்னா அடிமையா போனார். இப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எகிப்து அப்படின்றது ஒரு ஆவிக்குரிய இதுல எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா இந்த உலகத்தை அடையாளப்படுத்தும். ஏன்னா பாவத்தினால் நிறைந்த ஒரு உலகம் அப்படின்றதுனால. ஸோ இங்க யோசேப்பு என்னவா போகிறார் அப்படின்னா அடிமையா போறாரு. பிற்காலத்துல அவர் என்ன ஆயிடுறாருன்னா அதே இடத்துல ராஜாவாகிறார். இதே மாதிரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது எப்படி வந்தார் அப்படின்னா அடிமையின் ரூபம் எடுத்து அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எங்க வாசிக்கிறோம் அப்படின்னா பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் படிங்க.
பிலிப்பியர்ல ரெண்டுல ஆறு ஏழு.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
ஆஹ் பாருங்க, இங்க அவர் வந்து இந்த பூமிக்கு, அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது எப்படி வந்தார் அப்படின்னா அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். யோசேப்பு அங்க எகிப்துக்கு போகும்போது எப்படிதான் போனார்னா அடிமையா போனார். ஆனா கொஞ்ச காலத்துல அவர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா, யோசேப்பு அதே அடிமையா போன அந்த ஒரு உலகத்துல, அந்த எகிப்துல அவர் என்ன ஆயிட்டாருன்னா ராஜாவாகிட்டார். அதே போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அடிமையாக முதலாம் முறையில வந்தாரு. இதற்கு பின்பு அவருடைய ராஜ்யத்துல அவர் ராஜாவா என்ன பண்ண போறாருன்னா இந்த எகிப்தாகிய இந்த உலகத்துல அரசாட்சி செய்ய போறாரு. இதுதான் பாத்தீங்கன்னா யோசேப்புக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒரு பொருத்தங்கள்ல இது ஒரு ரெண்டு பொருத்தம் பார்த்தோம். புரிஞ்சா பிரதர்?
பிரதர் ரொம்ப நல்லா புரிஞ்சுதுங்க பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.
Brother, இதுல இன்னும் ஒரு அடிஷ்னலா ஒரு கேள்வி இருக்கு பிரதர். இப்போ நீங்க லாஸ்ட்ல எப்படி சொன்னீங்கன்னா, அங்க எப்படி யோசேப்பு எகிப்துக்கு ராஜாவானாரோ அதே மாதிரி இங்க பொருள்லையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ராஜாவாகணும். அப்போ நம்ம அங்க நிழல்ல பார்த்த சம்பவத்தை பேஸ் பண்ணி இதுல இன்னும் அடிஷ்னல் ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா? நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜா ஆயிட்டார்னா என்ன ஆகும்? இதை பேஸ் பண்ணி அங்க பொருள் ஏதாவது நம்ம லிங்க் பண்ண முடியுமா பிரதர்?
ஓகே, ஸோ நீங்கள் கேட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அதாவது யோசேப்பு வந்து எகிப்துல ராஜாவாகிறாரு. அதே போல் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும் போது, அவர் ராஜாவா இருக்கும் போது யோசேப்பை எப்படி வந்து அவருடைய சகோதரர்கள் வந்து சந்தித்தாங்களோ அதே போல கண்டிப்பா இங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பாங்க. அவரை பொறாமையினால் ஒப்பு கொடுத்த அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா சந்திப்பாங்க. இதுல நீங்க நுண்ணிப்பா கவனிச்சீங்க அப்படின்னா இங்க எகிப்துல ராஜாவா இருக்கிறது யோசேப்புன்றது யாருக்கு தெரியாது அப்படின்னா அவங்களோட சகோதரர்களுக்கு தெரியாது. அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து இவர் விற்கும் போது, அவர் வந்தபோது எப்படி தான் இருந்தாருன்னா அடிமையா தான் அவர் பார்த்தாங்க. ஆனா அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா அவர் ராஜாவாயிட்டார். அதே போல இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு இன்னி வரைக்கும் யாரை ஏத்துக்கல அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏத்துக்கவே இல்லை.
நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எடுத்துக்கலாம்.
ஆனா ஒரு நாள் அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க. அப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா அடிமையா பார்க்க மாட்டாங்க, அவரை ராஜாவா பார்ப்பாங்க. எப்படின்னா அவங்க சகோதரர்கள் பார்த்த மாதிரி. ஸோ இதை நீங்க அப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க படிச்சுட்டு போனீங்கனாலே இன்னும் அநேக காரியங்களை நம்ம என்ன பண்ண முடியும்னா பொருத்தி பார்க்க முடியும் வேதத்தின் அடிப்படையில. இன்னும் நீங்க அப்படியே போனீங்கன்னா அதே அந்த ஏழு ஏழு வருடங்கள் வரும், பஞ்சமுள்ள ஏழு வருடங்கள், செழிப்புள்ள ஏழு வருடங்கள், இதெல்லாமே வரும். ஸோ இதெல்லாமே இன்னும் தேவனுடைய அந்த உன்னதமான திட்டங்கள் அடங்கி இருக்கக்கூடிய உண்மைகள். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்ல ஒன் பை ஒன்னா என்ன பண்ணலாம் பார்க்கலாம். Okay brother, okay, thank you.
Thank you brother.
Brother எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குங்க பிரதர். யோசேப்பு தான் செய்யாத குற்றத்துக்காக சிறை தண்டனை அனுபவிச்சார். அதெல்லாம் என்ன அர்த்தம் பிரதர்? நம்ம அங்கே விளங்கிக் கொள்கிற மாதிரி இருக்கு.
பிரதர், அதில் கூட பார்த்தீங்கன்னா தேவனோட திட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்னா இது குறித்த காரியத்தை நம்ம பார்க்கலாம் பிரதர். பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.